புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக தொடர்ந்து மற்ற கட்சிகளைப் போல, தலைவர்களைப் போல தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்கின்ற இந்த நாளில் ஒரு மாதத்திற்கு இரண்டு பொதுக்கூட்டங்கள் அல்லது மூன்று பொதுக்கூட்டங்கள், மூன்று நான்கு சட்டமன்ற தொகுதிகளை இணைத்து நடைபெறுகின்ற கூட்டம் முதலில் காஞ்சிபுரம் மாவட்டம் முடிந்திருக்கிறது. அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டமும், திருவள்ளூர் மாவட்டத்திலே ஒரு பகுதியாக பொன்னேரியிலே ஒரு கூட்டமும், திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கு பக்கமாக திருத்தணியில் ஒரு கூட்டமும் இந்த அக்டோபர் மாதத்திற்குள் முடிந்துவிடும். கடந்த ஏழாம் தேதி செப்டம்பர் ஏழு புரட்சி பாரதம் இயக்கத்திற்கு தலைமையேற்று இருபத்தி மூன்று ஆண்டுகள் முடிவுற்று இருபத்தி நான்காம் ஆண்டை அடியெடுத்து வைக்கின்ற இந்த நாளில் நம்முடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அனைவரும் சந்தித்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்னும் வேகமாக, இன்னும் எழுச்சியோடு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து இந்த மக்களை, குறிப்பாக பட்டியலின மக்களை ஒன்றிணைத்து இந்த அரசின் சார்பாக இந்த மக்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது, கிடைக்கவில்லை, எப்படியெல்லாம் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாடு அறியும். பல்வேறு பிரச்சனைகளிலே சிக்கியிருக்கின்றவர்களும், குறிப்பாக ஆணவ படுகொலைகளும், தற்பொழுது கூட கடந்த மாதத்திலே திருநெல்வேலியில் நடந்த படுகொலை பார்த்திருப்பீர்கள். இதுபோல் தமிழ்நாடு முழுக்க படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் அரசு சார்பாக ஆதிதிராவிட மாணவர் விடுதிகளை சமூக நீதி விடுதி என்று மாற்றியிருப்பது அது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எந்த காரணத்துக்காக இந்த ஆதிதிராவிட நல பள்ளிகளை துவக்கினார்கள், அதோடு அந்த மாணவர்கள் விடுதியிலேயே தங்கி படிக்க வேண்டும், அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று எந்த நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறி இருக்கிறதா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அதற்குள்ளாக சமூக நீதி விடுதி என்று மாற்றுவதற்கு என்ன அவசியம் அல்லது என்ன அவசரம், அதுதான் எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆக சமூக நீதி நாட்டிலே இருக்கிறதா என்று கேட்டாலும் அதற்கும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இப்படி இந்த அரசு சமீபத்தில் கூட பார்த்திருப்பீர்கள், சென்னை மாநகராட்சியிலே துப்புரவு பணி செய்கின்ற இந்த மக்கள் கொரோனா காலத்திலே அவர்கள் எப்படியெல்லாம் பணி செய்தார்கள், புயல் மழையிலும் எப்படி பணி செய்தார்கள் என்றெல்லாம் நாடு அறிந்தது. அன்றைக்கு இதே அரசு அவர்களுடைய உழைப்பை கண்டு கண்டிப்பாக இந்த அரசு எதிர்காலத்திலே உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து இந்த அரசு கண்டிப்பாக விசுவாசம் காட்டும் என்று அறிவித்து, ஏற்கனவே வாங்கி கொண்டிருக்கின்ற சம்பளத்தை விட இன்னும் ஏழாயிரம் குறைவாக கொடுத்து ஒரு தனிப்பட்ட ஒரு கான்ட்ராக்டரிடம் ஒப்படைப்பது எந்தவித நியாயமில்லை என்று போராடிய அந்த மக்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தாமல் தான் தோன்றித்தனமாக நாங்கள் செய்வதைத்தான் செய்வோம், விருப்பம் இருந்தால் வேலை செய்யுங்கள், இல்லை என்றால் காலி செய்யுங்கள் என்று சொல்லுவது அது அந்த மேயருக்கும் அழகல்ல, இந்த அரசுக்கும் அழகல்ல என்பதை மக்கள் நொந்து போய் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அரசு ஊழியர்களெல்லாம் தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதி, பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று அறிவித்தீர்கள். நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டு நான்கரை ஆண்டுகள் முடிந்துவிட்டது, எப்பொழுதுதான் அதை கொண்டு வருவீர்கள் என்று கேட்டதற்கு அரசாங்கத்திடம் பதில் இல்லை. அதே போல் தொடர்ந்து சட்டமன்றத்திலே எஸ்சிஎஸ்டியுடைய காலி பணியிடங்கள் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறது. அதை திமுக ஆட்சிக்கு வந்ததும் அதை நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். இன்று வரையில் எத்தனை பேர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு எந்த விதமான ஒரு அறிக்கையும் இதுவரையில் இல்லை. இப்படி எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது சொல்லுகின்றதையெல்லாம் ஆளும் கட்சியாக வருகின்ற பொழுது ஏன் அதை நடைமுறைப்படுத்தவில்லை அல்லது செயல்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை என்றுதான் மக்கள் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளிநாடு சென்று முதலமைச்சர் ஜெர்மனிக்கும் இங்கிலாந்திற்கும் சென்று பதினைந்தாயிரம் கோடிக்கு மேல் தமிழகத்திற்கு வேலை துவங்க கொண்டு வந்து இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமும் செய்திருக்கிறது என்று சொன்னார்கள். எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு பணத்தை முதலீடு செய்கிறது? கடந்த வருடம் இதே அரபு நாடுகளுக்கு சென்று இதேபோல் முதலீடுகளை பெற்று வந்தார்கள். எவ்வளவு பணம் எந்தெந்த இடங்களிலே இந்த கம்பெனிகள் துவங்கி இருக்கிறார்கள், எத்தனை பேர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்கின்ற எந்த விவரமும் இல்லை. தற்பொழுதும் எந்த விவரமும் இல்லை. ஆக அரசு எல்லாம் வாய்மொழியாகவும் விளம்பரத்திற்கு மட்டும் சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான வேலைப்பாடுகளும் நடக்கவில்லை என்பதுதான் ஒரு விந்தையாக இருக்கின்றது. அதே போல் எதிர்கட்சி எதிர்கட்சிகள் சுக்கு நூறாகிவிடும். ஆளுங்கட்சியில் இருக்கின்ற கூட்டணி மட்டும் மிக வலிமையாக இருக்கிறது. மீண்டும் நாமே வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லுகின்ற இந்த ஆளும் கூட்டணி கண்டிப்பாக டிசம்பர் மாதத்திற்குள் கடந்த தேர்தலில் நடந்த மக்கள் நல கூட்டணியைப் போல விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி நடக்க இருக்கின்றது. திமுக கூட்டணியிலிருந்து நான்கு கட்சிகள் வெளியேற இருக்கிறது. திமுகவிற்கு கூட்டணி இல்லாமல் தனியாகத்தான் இருப்பார்கள். அதேபோல் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு சில கட்சிகள் வந்து சேர்ந்துவிடும். ஆக இந்த தேர்தலை பொறுத்தவரையில் மும்முனை போட்டியாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அதில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பது மக்களுடைய கைகளிலே இருக்கின்றது. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர ஆட்சியிலிருந்து மீண்டும் அதே கட்சி ஆட்சிக்கு வருவது என்பது அதிமுக தான். மற்ற கட்சிகளுக்கு அது வாய்ப்பு இல்லை என்று தான் தெரிகிறது. கண்டிப்பாக அதுதான் நடக்கும். ஆக தற்பொழுது வரை புரட்சி பாரதம் அதிமுக கூட்டணியில் இருக்கின்றது. வருகின்ற ஜனவரி மாதம்தான் எப்பொழுதும் புரட்சி பாரதம் கட்சியுடைய பொதுக்குழு கூடி பல தீர்மானங்களை நிறைவேற்றுவோம். அதிலே தேர்தல் பற்றியும் விவாதிக்கின்ற பொழுது யாருடன் கூட்டணி என்ன என்பதையெல்லாம் அந்த பொதுக்குழுவிலே தான் விவாதித்து அன்றைக்கு அறிவிப்போம். அதற்குள்ளாகத்தான் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க மக்களை ஒன்றிணைக்க, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த, சட்டமன்றத்திலே புரட்சி பாரதம் உறுப்பினர் என்னவெல்லாம் இந்த மக்களுக்காக பேசியிருக்கிறார், என்னவெல்லாம் திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார், அவருடைய கோரிக்கைகள் என்னவெல்லாம் நிறைவேறி இருக்கிறது, என்னவெல்லாம் அரசாங்கம் நிறைவேற்றாமல் இருக்கின்றது, இதையெல்லாம் மக்களிடத்தில் விளக்கி சொல்லி ஜனவரி மாதத்திற்குள் பதினைந்து கூட்டங்களை நடத்தி முடிக்க வேண்டும் தமிழ்நாடு முழுக்க என்று திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்குத்தான ஒரு கூட்டம் முடிந்திருக்கின்றது. இனிமேல் மிக வேகமாக எழுச்சியோடு இந்த கூட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கும். மக்களை சந்திப்போம். கண்டிப்பாக புரட்சி பாரதம் இல்லாமல் கண்டிப்பாக எந்த கட்சியோடு இணைக்கின்றதோ அந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க ஒரு வகையில நீங்க அதிமுகவுடன் கூட்டணி பயணிக்கிற மாதிரி இருந்தா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு தொகுதி கேட்டீங்க. ஆனா தொகுதி கடைசி நேரத்துல உங்களுக்கு கொடுக்கல. ஆனா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு கூடுதலா தொகுதி தர மாதிரி நீங்க பேசியிருந்தீங்க.
ம்
இது நீங்க கூடுதலான தொகுதி கேட்டு பெறுவீங்களா? ஒரு வகையில அதிமுகவோட கூட்டணி அமையும் அமையும் பட்சத்துல
அது யார் கூட கூட்டணி என்றது இன்னும் நாங்கள் முடிவு பண்ணலை. பொதுக்குழு கூட்டத்தில் தான் முடிவு எடுப்போம். அப்படி அந்த கட்சி கூட நாங்கள் கூட்டணி போனாலும் கண்டிப்பாக நாங்கள் மேற்கொண்ட இடங்களைத்தான் நாங்கள் கேட்டு பெறுவோம்.
இப்போ நீங்க அதிமுக கூட்டணியிலே இருக்கிறீங்க, ரெட்டையிலை சிம்பிளையும் ஜெயிச்சிருக்கீங்க. அதிமுக நிலவரம் இந்த பூசலை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, கரெக்டு. நம்ம அந்த கூட்டணி இல்லை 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 நம்ம அந்த கூட்டணியில் தான் இருக்கிறோமோ ஒழிய நம்ம அந்த கட்சிக்காரங்க கிடையாது.
ஏன்னா அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி பாக்குறீங்க? ஒருங்கிணைக்குன்னு நினைக்கிறாரு.
அதனால் அது உள்கட்சி விவகாரன்றதுனால அதை நம்மளும் நம்ம அதை பற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, வழியும் இல்லை. அது கட்சிக்காரர்களை கேட்டாக்கா, கட்சிக்காரங்களை விட நீங்கள் அந்த கட்சி தலைவரே கேட்டாக்கா சரியான விளக்கம் கொடுப்பாங்க.
இல்ல, புரட்சி பாரதம் வந்து ஒன்று.
நான் இப்போ ஓபிஎஸும் செங்கோட்டையும் சேர்ந்து இந்த தேர்தலில் போட்டியிட்டு தான் சொல்கிறாங்க. அது எப்படி நான் பார்க்குறீங்க?
என்ன என்னென்ன ம்
செங்கோட்டையனும் அதே போல் ஓபிஎஸும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்து தனியாக அந்த தேர்தலில் போட்டிடுறாங்க.
ம்
அது எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்க முடியாது, மக்கள் தான் பார்க்கணும். மக்கள் யாருக்கு அங்கீகாரம் தராங்கன்றது தேர்தல் நேரத்தில் தானே தெரியும்.
இல்ல சார், இல்ல ஒரு பலமாக இருந்த அதிமுக நான்காக பிரிஞ்சிருக்கிறது. நீங்களும் லாஸ்ட் முறை அந்த கூட்டு இப்பயும் அந்த கூட்டணியில தான் இருக்கீங்க. இப்போ ஒன் ஒன்றிணைந்தா எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒன்றிணைங்க நினைக்கிறீங்களா?
நான் பலமுறை சொல்லிட்டேன், அதிமுக ஒன்றிணைஞ்சால் கண்டிப்பாக, அதை தான் சொன்னேனே, ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும். அதனால் தனிப்பட்ட முறையில் தேர் இழுத்தாக்க தேர் நகருமா? அதனால் ஊர் கூடி தேர் இழுப்பது தான் சிறந்தது. அது நடந்தால் நன்று.
இப்போ புரட்சி பாரதம் கட்சியில விஜய் கட்சியினர் வந்து இணைஞ்சா நீங்க சேர்த்துப்பீங்களா எப்படி?
அது நம்ம ஆர்வம் சொல்ல முடியாது. அது இன்னும் மூணு மாதம் மூணு நாலு நாலு மாதம் இருக்குது எங்களுடைய பொதுக்குழுக்கு, அப்போ சொல்கிறேன்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சு இப்ப சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சுற்றுப்பயணத்தை எப்படி நினைக்கிறீங்க? திருச்சியில முதல் சுற்றுப்பயணத்தை நடத்திருக்காங்க.
இல்லை, அவர் சுற்றுப்பயணம் வர்றது வந்து மக்களை சந்திக்கணுன்றது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அது சரிதான். அது அதனால் உண்மையாகவே அவர் சுற்றுப்பயணம் போய் வர்றதும் மக்களை சந்திக்கிறதும் எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம், நல்லது தான்.
இப்போ அவர் அவரோட சுற்றுப்பயணத்தில் நிறைய இடத்துல வந்து பர்மிஷன் கொடுக்கறதுல நிறைய சிக்கல் பண்ணுறாங்க போலீஸு. இதை எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சிகளை ஒடுக்கணும்னு நினைக்கிறது இயல்பு தானே ஆளுங்கட்சிக்கு. அதை தான் பண்ணுறாங்க,
இப்போ புரட்சி பாரதி சுற்றுப்பயணம் எதாவது மேற்கொள்ளுங்க.
அதை தான் பண்ணிக்கிறோமே. ஒரு மாதத்துக்கு மூணு பொதுக்கூட்டம் அங்கங்கே தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் நடக்குது கூட்டம். அதுக்கு முதற்படியாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூரில் நடத்தியிருக்கிறோம். அடுத்தது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக மதுராந்தகத்தில் நடத்துகிறோம். திருவள்ளூர் வந்து கிழக்கு மா சார்பாக பொன்னேரியில் நடத்துகிறோம். அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடத்துகிறோம். தொடர்ந்து கூட்டம் நடந்து தான் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் வந்து கோட்டை மைதானத்தில் நடத்துகிறோம். இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கூட்டம் வந்து டிசம்பருக்குள்ளே முடியும். மீதி ஒரு மூணு கூட்டம் வந்து ஜனவரி மாதத்தில் முடியும்.
ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி விசி கவர்னருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் மோதல் ஏற்பட்டுருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விமர்சனம் என்பது அது அரசியலில் வந்து அது சாதாரணமாக தான் எடுத்துக்கணும். யாராக இருந்தாலும் திமுக வந்து அதிமுக விமர்சனம் பண்ணுவாங்க, அதிமுக திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லா கட்சியுமே எல்லா கட்சியும் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனத்தை தாங்க முடியாதவங்க, ஏற்றுக்க முடியாதவங்க நேரடியாக களத்தில் இறங்கி சண்டை போடுறதுன்றது அது அராஜகம் தானே. அதுதான் நடந்துருக்குது. அது யாராக இருந்தாலும் அது வந்து தவறு தவறு தான். விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான அரசியல்வாதிக்கு அழகு.
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஓபிஎஸ் வந்து பிரதமரை வந்து சந்திக்க நேரம் கட்டது இவர் வந்து கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிருக்காங்க. அதேபோல் டிடிவி தினகரனும் அந்த கூட்டிலிருந்து விலகி வந்திருக்காங்க. அவர் வந்து டிடிவி எல்லாமே ரெண்டு பேரும் நயினார் நாகேந்திரன் வந்து குற்றச்சாட்டுறாங்க. அவருடைய செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க அதிமுகவுடைய இணைந்திருக்கீங்க.
இல்லை, அவர் தமிழ்நாட்டுக்கு தலைவர், அவர் தேசிய கட்சி, தமிழ் மாநிலத்துக்கு அவர் தலைவர். அவருடைய பணி அவர் செய்கிறாரு. அதில் என்ன ஏதுன்றது அது நமக்கு
இல்ல அவர் தான் சந்திக்க விடலை அப்படின்னு
ஏன் அவருக்கு சந்திக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு வாங்கி தரலையோ, இல்லை அவர் டிடிவி வெளியே போகிறதுக்கு காரணம் எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இந்த கேள்வியை நேராக நயினாரே கேட்டால் சொல்லிட்டு போகிறாரு.
இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, அந்த அதன் காரணமாக இப்போ செங்கோட்டையனையும் அவரையும் எடப்பாடி அவரையும் இணைக்கிறதுக்கான ஏதாவது முயற்சிகள் கட்சி உங்கள் கட்சி மூலமாக எதுவும் எடுக்கப்படுமா?
கண்டிப்பாக எடப்பாடியாரை நான் பார்க்க வாய்ப்பு கிடைக்கின்ற போது அது சம்பந்தமாக நான் அவரிடத்துல பேசுவேன்.
இல்ல நீங்க சந்திக்கும் போது ஒருங்கிணைந்து செயல்படுறதுக்கான வலியுறுத்துவீங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, நான் அவரை சந்திக்கின்ற பொழுது கண்டிப்பாக இதை பற்றி நான் அவரிடம் பேசுவேன்.
பிரிஞ்சிருக்கா ம்.
ஓகே, நீ கேட்கணும்.